ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தரிய லஹரியை சிந்தித்து கொண்டு வந்தோம். அதிலே நிறைவு பகுதிக்கு முந்தைய பகுதியை சிந்திக்க இருக்கிறோம். பரபிரம்மத்துடைய பட்ட மகிழ்ச்சியாக அம்பிகையை போற்றக்கூடிய அழகான ஸ்லோகம். ஆகமவிதஹா சாஸ்திரமறிந்தோர் அம்பிகையான உன்னையே துருஹின கிருஹினீம் பிரம்மாவுடைய இல்லாளான கிராம் தேவீம் வாக்தேவியாகவும் ஹரேஹே பத்னீம் திருமாலுடைய பத்தினியான பத்மாம் கமலையாகிய லக்ஷ்மியாகவும் அர சஹசரீம் சிவபெருமானின் இல்லற துணைவியான அத்ரிதனயாம் மலைமகளாகவும் ஆகுஹு கூறுகின்றனர். துவம் நீயே துரியா அம்மூவருக்கும் மேம்பட்ட நான்காமவளாகவும் கா அபி இத்தகையவள் என கூற ஒண்ணாதவளாகவும் துரதிகம நிஸ்ஸீம மகிமா அடைய ஒண்ணாத எல்லையற்ற பெருமை பொருந்தியவளாகவும் பரபிரம்ம மகிஷி பரபிரம்மத்தின் பட்டத்தரசியான மகாமாயா மகாமாயையாக இருந்து கொண்டு விஸ்வம் பிரபஞ்சத்தை பிரமயசி சுற்றி சுழற்றுகிறாய் அப்படின்னு கொண்டாடுறார். இப்போ பரபிரம்ம மகிஷி என்று ஒரு அசாதாரண பெயரை இங்கே அம்பிகைக்கு கொடுத்திருக்கிறார். பராசக்தியைத்தான் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டதாக சாக்த சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த ஸ்தோத்திரமும் அப்படிதான் சொல்லி கொண்டு வந்திருக்கிறது. அவள்தான் ஆட்சி அதிகாரம் படைத்த ஒரு சவரின் பவர் அப்படின்னு சொல்லலாம். லோகத்துக்கு மாதா பிதாக்களாக காட்டணும் என்பதற்காகத்தான் அவள் பதிஸ்தானம் கொடுத்து காமேஸ்வரன் என்று ஒருத்தரை வைத்து கொண்டிருப்பது என்று நிறைய சொல்லியிருக்கிறார் மகாபெரியவா. ஆனால் இங்கே பரபிரம்ம மகிஷி என்பதற்கு என்ன அர்த்தம்னா, விஸ்தரித்து சொல்லும்போது என்ன அர்த்தம்னா, பரபிரம்மமாக இருக்கும் ஈஸ்வரன் தான் ஆளுகிற ராஜா, அவனுடைய பத்தினியாக இரண்டாவது ஸ்தானத்தில் இருப்பவளே அம்பாள் என்ற அர்த்தம். மகிஷி என்றால் ராஜாவின் பட்டத்து ராணி. இப்போ தானே ஆட்சி செலுத்துபவளை மகிஷி என்பது இல்லை, மகாராஜ்ஞி சக்கரவர்த்தினி என்றே சொல்ல முடியும். இப்போ ராஜா ராஜ்ஞி, சக்கரவர்த்தி சக்கரவர்த்தினி என்று இருக்கிற மாதிரி மகிஷன் மகிஷின்லாம் கிடையாது. அரசனுக்கு மகிஷன் என்கிற பேரெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அது அசுரனுடைய பேராக வேறு போயிடும். எருமையாட்டம் இருக்கிறவன் தான் மகிஷன் இல்லையா? இப்போ அதாவது ராஜாவுக்கு அடங்கி பத்தினி ஸ்தானத்தில் இருக்கப்பட்டவளுக்கே ஏற்பட்ட பிரத்யேக பெயர் தான் மகிஷி என்பது. அதனால் அதற்கு மகிஷன் என்கிற ஆண்பால் கிடையாது. இப்போ சிவனையே அசைக்கிறவள், ஆட்டி படைக்கிறவள், அவன் சாகாமல் ரட்சிக்கிறவள் என்றெல்லாம் ஏகமாக சொல்லிவிட்டு முடிக்கிற போது ஸ்திரீ தர்மத்தை சொல்ல வேண்டும் என்று அவனுக்கே சக்கரவர்த்தியாக பட்டாபிஷேகம் பண்ணி அவளை அவனுடைய மகிழ்ச்சியாக்குகிறார். அவளுக்கே அதுதான் பிடிக்கும். அவளே தான் ஆச்சாரியாளுக்குள்ளே புகுந்து புறப்பட்டு இப்படி பாடவும் வைத்திருக்கிறாள் அப்படின்னு மகாபெரியவா சொல்கிறார். ஸ்லோகத்துடைய கடைசி வார்த்தை பரபிரம்ம மகிஷி. அதை முதல்லயே சொல்லிட்டேன். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கார்? சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதிகளை திரிமூர்த்திகளுடைய பத்தினியாக சொல்லுகிறார். அப்புறம்தான் நான்காவதான துரிய பரபிரம்மத்துடைய பத்தினியாக மூல பராசக்தியான காமேஸ்வரியை சொல்லியிருக்கார். இப்போ முந்தைய ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி வல்லபர்களாகவும் ஸ்ரீமான்களாகவும் அநேகர் உண்டு. உன்னை வச்சுத்தான் அப்படி சொல்லுவதற்கு இல்லாமல் சிவபத்தினியாக மட்டுமே மகா பதிவிரதையாக இருக்கிறாய் என்று சொன்னபோது மற்ற ரெண்டு பேரையும் கொஞ்சம் தாழ்த்தி சொல்லுவதாக நமக்கெல்லாம் தோன்றியிருக்கும். அப்படி இல்லை என்று இந்த ஸ்லோக ஆரம்பத்திலேயே கிளியர் பண்ணிடுறார். ஏன்னா அத்வைத ஆச்சாரியால் எங்கேயாவது தெய்வ பேதம் பண்ணுவாரா? அப்போ எடுத்துக்கொண்ட விஷயத்திற்கு ஏற்றம் கொடுத்து கேட்கிறவர்கள் அதில் நன்றாக மனசை வைக்கும்படி செய்வதற்காகவே மற்றவர்களை சற்று இறக்கிற மாதிரி சொல்லுவது உண்டு. அப்படித்தான் அங்கே பண்ணியிருக்கார். அதே ஆச்சாரியால் தான் சாரதா மட்டம், சாரதா பீட்டம், சிருங்கேரியில் சாரதாம்பாளுக்கே எல்லா விசேஷமும் என்பதாக சரஸ்வதியிடமும் தான் பக்தி காட்டி இருக்கிறார். சன்னியாசிகளை 10 குரூப்பாக தசநாமி என்று பிரித்த போது கிட்டத்தட்ட அதில் 2 குரூப்புக்கு சரஸ்வதி, பாரதி என்று அவள் பெயரையே தான் வைத்திருக்கிறார். வேற எந்த சுவாமி பெயரையும் தசநாமிகளில் இல்லை. அதே மாதிரி லக்ஷ்மி ஸ்துதிகளிலே ரொம்பவும் விசேஷமாக இருக்கக்கூடிய கனகதாரா ஸ்தவமே அவர் செஞ்சது தான். இன்னும் சொல்லப்போனால் அதுதான் அவர் பண்ணின முதல் ஸ்தோத்திரமே. அப்போ தெய்வ பேதமே இல்லை என்பதை முதல்ல கிளியர் பண்ணிடுறார். அப்போ அம்பிகையை பார்த்து என்ன சொல்றார்? உன்னையே தான் பிரம்மபத்தினியான வாகீஸ்வரியாகவும் விஷ்ணு பத்தினியான பத்மாவதி தாயாராகவும் சொல்லுவது என்கிறார். கிராம் தேவீம் துருஹின கிருஹிணீம் ஹரே பத்னீம் பத்மாம். இது ஏதோ தாமாக சொல்லுவது கிடையாது. வேதத்துடைய அபிப்பிராயமே தெய்வங்களுக்குள் பேதமில்லை என்பதுதான் என்று வினயமாக தெரிவிக்கிறார். வேதமறிந்த வித்வான்கள் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஆகமவிதக ஆஹூ அப்படின்னு சொல்றார். அப்புறம் ஹரச ஹசரீம் அத்ரிதனயாம் என்பதாக ருத்ரபத்தினியான பார்வதியும் நீதான் என்கிறார். அத்ரிதனயா அப்படின்னா மலைமகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப திரிமூர்த்திகளோடு முடியாமல் பஞ்சகிருத்திய மூர்த்திகள் உண்டு அப்படின்னும், ருத்ரனும் பார்வதியும் திரிமூர்த்திகளில் வருபவர்களே என்றும், காமேஸ்வர காமேஸ்வரிகளோ பஞ்ச கிருத்தியத்துக்குமே டாப்ல உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் என்றும் ஏற்கனவே மகாபெரியவா இந்த சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் சொல்லுகிற போது சொல்லியிருந்தார்.
அதனால் திரிமூர்த்திகளுடைய பத்தினிகளிலே ஒருத்தியாக சம்ஹாரகர்த்தாவுடைய சக்தியாக இருக்கிற பார்வதியும் சரஸ்வதியும் லக்ஷ்மிகள் மாதிரி பராசக்தியான காமேஸ்வரிக்கு வேறே தான், ஸ்தானத்தில் கீழே தான். ஆனால் அந்த ரெண்டு பேரை சொன்ன மாதிரியே பார்வதியையும் பராசக்தியே தான் என்று அத்வைதமாக சொல்லுகிறார். இப்போ பராசக்தியை தவிர எதுவும் இல்லை, அவளே தான் எல்லாமுமாகி இருப்பது என்பதால் அத்வைதம். அது அவரை அப்படியே அத்வைத ஸ்தாத்திரத்தில் அபிப்பிராயமான துரியத்தில் கொண்டு விட்டு விடுகிறது. பஞ்சகிருத்தியம் என்று 5, அதற்கு மேலே மூல சத்தியமும் அதன் சக்தியும் என்று சைவமும் சாக்தமும் சொல்லுகிற மாதிரி அத்வைதத்தில் சொல்லுவது கிடையாது. நாளோடையே அது முடிஞ்சிடும். அத்வைத சாஸ்திரத்துக்கு ஸ்ருதி பிரமாணமான மாண்டூக்கிய உபனிஷத்தில் அப்படிதான் ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறது. ஒரு ஜீவனுக்கு சொப்பனாவஸ்தை கனவு நிலை என்பது சிருஷ்டின்னும், ஜாகிரத அவஸ்தை விழுப்பு நிலைக்கு ஸ்திதின்னும், சுஷுப்தி தூக்கம் சம்ஹாரம் என்றும் காட்டி, அப்புறம் சுஷுப்தியிலும் தூங்காமல் இருந்து கொண்டிருக்கும் உயிர் மூலமான பிரம்மத்தை நாலாவது நிலையான சதுர்த்தம் என்று சொல்லி அது முடித்துவிடும். அந்த சதுர்த்தத்தை தான் துரியம் என்பதும் அந்த அடிப்படையிலே இங்கே ஆச்சாரியால் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரகர்த்தாக்களுடைய சக்திகளை சொன்னவுடன் பஞ்சகிருத்தியத்திலே திரோதானம் அனுகிரகம் என்று பாக்கி இருப்பவற்றுக்கு போகாமல் துரியம் என்கிற பிரம்மத்துக்கு போயிடுறார். இப்போ துரியா அப்படின்னா அவர் அம்பிகையை சொல்லுகிற போது சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி என்று மூன்றுக்கு அப்புறம் அவற்றுக்கு மேலாக மூலமாக உள்ள நாலாவதான பராசக்தியை சொல்லுகிறார் என்பது மாத்திரம் கிடையாது. துரியமான பிரம்மத்தின் சக்தி பத்தினி துரியா என்பதாலும் அப்படி சொல்லுகிறார். அப்ப அம்பிகே, நீ சாக்ஷாத் பரபிரம்மத்துடைய பட்டமகிஷியா இருக்கிறாய். நீயே மகா மாயையாக விஸ்வம் முழுவதையும் துவைத்த இழுபறியிலே பிரமணம் பண்ணும்படியாக, அதாவது சுற்றி சுற்றி அலையும்படியாக செய்கிறாய் அப்படின்னு சொல்றார். அதாவது அத்வைதத்தில் முக்கியமாக சொன்ன மகா மாயாவாகவே பராசக்தியை ஐடென்டிஃபை பண்ணி அத்வைத வேதாந்தம் சாக்தம் ரெண்டையுமே சமரசப்படுத்தி விடுகிறார். அந்த மாயையை துரதிகம் நிஸ்ஸீம மகிமா என்று சிறப்பிக்கும் போதோ சாக்த பாஷையில் சக்தியை போற்றி சொல்லுகிற முறையில் சொல்லியிருக்கிறார். துரதிகமம் என்றால் அடைய முடியாதது அப்படின்னு அர்த்தம். அதன் கட்டளையை யாருமே கடக்க முடியாதுன்னு அர்த்தம். நிசீம மகிமான்னா எல்லை கட்ட முடியாத அப்பேற்பட்ட மகிமை பெருமை கொண்டதுன்னு அர்த்தம். அப்போ அத்வைதத்தில் மாயையை துச்சம் என்று தள்ளவே சொல்லுவார்கள். அது இன்னவென்றே புரியாத புதிரான அனிர்வசனீயம் என்பார். இங்கே அதையே பராசக்தியாக இப்படியெல்லாம் கொண்டாடி அடைமொழிகள் போடுகிறார். அப்போ சிருஷ்டியிலே பலவிதமான ஜீவர்களை அம்பிகை பண்ணி போட்டிருக்கிறத பார்த்து யாருக்கு எப்படி சொன்னால் அவர்கள் இருக்கிற ஸ்திதியிலே அவர்களுடைய ஆத்ம அபிவிருத்திக்கு வழி உண்டாகுமோ அப்படி பக்குவமாக சொன்ன ஈடு இணை இல்லாத ஆச்சாரிய புருஷர் நம்முடைய பகவத்பாத ஆச்சாரியாள். இப்படி பல மார்க்கங்களிலே வழிகாட்டியவர் அத்வைதத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவித்யா ஆச்சாரியராகி இங்கே பேசுகிற போது அந்த சாஸ்திரத்திலிருந்து சிலது, அத்வைத சாஸ்திரத்திலிருந்து சிலது என்று எது எது இயற்கையாக ஒன்று சேருமோ அப்படிப்பட்டவையாக எடுத்து ஒன்றாக திரட்டி பாலையும் வெல்லத்தையும் சேர்த்து கிளறி திரட்டு பாலாக்கி கொடுக்கிறது போல இந்த இடத்துல ரொம்ப அழகாக கொடுத்திருக்கிறார். அப்போ அத்வைதத்திலே அவருடைய நிர்குண பிரம்ம மாயையோடு சம்பந்தமே இல்லாதது அத்வைத ஞானத்திற்கு அழைத்து கொண்டு போகிற சாக்த பக்தியிலே ஈடுபாடுள்ளவர்களுக்காக அந்த பிரம்மத்தையும் மகாமாயையும் அகமுடையான் பெண்டாட்டியாக உறவுபடுத்தி சொல்லிவிடுகிறார். அது மட்டும் இல்லை, அத்வைதத்துக்கு ரொம்ப தூரத்திலே உள்ள சாஸ்திர தர்மங்கள் தான் பொது உலகத்திற்கு வழி. அப்படி ஜெகத்துக்கு வழி சொல்வதற்கு நம்முடைய ஜெகதாச்சாரியால் மறக்கவே மாட்டார். அதனால் அகமுடையான் பெண்டாட்டி என்பதோடு நிறுத்தி விடாமல் அகமுடையானுக்கு அடங்கித்தான் பெண்டாட்டி என்று காட்டுவதற்காக பிரம்மத்தையே சக்கரவர்த்தியாக்கி பராசக்தியை அவனுடைய மகிழ்ச்சியாக சொல்லுகிறார். அவருடைய மனசு எத்தனை விசாலம், அது எத்தனை விசாலமாக திறந்து எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து எல்லோருக்கும் வழிகாட்டுகிறது என்று பார்த்தால், தமக்கு என்று இதுதான் சித்தாந்தம் என்று முரட்டுப்படியாக ஏதோ ஒன்றையே பிடித்து கொள்ளாமல் எப்படி சித்தாந்தங்களை எல்லாம் அவர் சமரசப்படுத்துகிறார் என்று பார்த்தால், பார்க்க பார்க்க இப்படி ஒரு ஆச்சாரியால் நமக்கு கிடைத்தாரே என்று நமக்கெல்லாம் அவ்வளவு பெருமையாக இருக்கிறது. அப்படி ஆதிசங்கர பகவத் பாதாள் ரொம்ப அற்புதமாக இந்த சௌந்தர்யலஹரியுடைய ஸ்லோகத்திலே அம்பிகைக்கு ஒரு அழகான ஸ்லோகத்தை சமர்ப்பணம் செய்து கொடுத்திருக்கிறார். இதிலே பல பேருடைய சந்தேகம் அநேகமாக தீர்ந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் முகநூல்லையும் சரி, நண்பர்களாக வாதாடும் போதும் சரி, பார்வதியும் ராஜராஜேஸ்வரியும் லலிதா மகா திரிபுர சுந்தரியும் ஒன்றா வெவ்வேறா அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதற்கான ஒரு விடையாகவே இந்த ஸ்லோகம் அற்புதமாக அமைந்திருக்கிறது. அது குறித்து இன்றைய தினம் சிந்தித்திருக்கிறோம். பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.